நீ கலங்காதே செல்வமே, உன்னோடு உன் நிழலாகத்தான் நான் இருக்கிறேன். என்னை உணர நீ என் மேல் கொள்ளும் நம்பிக்கை வலிமையானதாக இருக்க வேண்டும். நம்பிக்கையோடு அப்பா என்று என்னை அழைத்தால் உன் மனக்கலக்கத்திற்கான ஆறுதலை நான் தருகிறேன். நீ ஏன் எதிர்காலத்தை நினைத்து கலங்குகிறாய்? உனக்கான வரும் காலத்தை உருவாக்கி ஆதிக்கம் செய்யும் வண்ணம் நான் மிளிர செய்வேன். பொறுமையோடு என் மேல் நம்பிக்கை வைத்து நீ செயல்படு. நீ உண்மையை உணர வேண்டும். என் பாதத்தை தஞ்சம் அடைந்த பிறகு பொறுமையை சோதிக்கும் நிகழ்வுகள் நடக்கும். எல்லாமே கழுத்தை பிடித்து நெரிப்பது போல இருக்கும். அதை கண்டோம் கேட்டோம் தளராமல் உறுதியோடு இருந்து நாம் உறுதியை குறைக்கும் மனக்கவலையை விட வேண்டும். என் பெயரில் உன் படுவை சுமத்தினால் நிச்சயமாக நான் தாங்குவேன். நான் இருக்க உனக்கு பயம் எதற்கு? என்னை நம்புகிறவன் என் வார்த்தையின் மேல் நம்பிக்கை வைத்து தான் கவலையை விட்டு விட வேண்டும். சேர்மன் என் மீது பாரத்தை ஏற்றியாகிவிட்டது, அவர் பார்த்து கொள்வார். ஒருவேளை பார்க்காமல் போனாலும் நான் கவலைப்பட மாட்டேன். என்னைப் பற்றி கவலைப்பட வேண்டியது அவர் தான், நான் அல்ல என்ற உண்மையை நீ உணர வேண்டும். எல்லாம் நான் பார்த்து கொள்வேன், நீ என்னை மட்டும் பார். வாழ்வில் தோல்விகளை கடந்து லட்சியத்தை அடைய வேண்டுமென்றால் தெரிந்த அறிவோடும் விழிப்போடும் பேராசையை நிறைவனமாகவும் சினத்தை பொறுமையாகவும் கடும் பற்றை கையாகவும் தாழ்வு மனப்பான்மையை நேர் நிறை உணர்வாகவும் வஞ்சகத்தை மன்னிப்பாகவும் தனக்கும் பிறருக்கும் தற்காலத்திலும் பிற்காலத்திலும் அறிவு இருக்கும் உடல் உணர்ச்சிக்கும் வருத்த மேலாக அளவில் அந்த முறையிலும் செயலாற்றினால் தான் நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றியடைந்து இன்பமாக வாழ முடியும். உன்னுடைய முக்கிய குறைபாடை எதுவென்றால் நீ யோசித்து தீர்க்கமாக எடுத்த முடிவை செயல்படுத்துவதற்கு பதிலாக மீண்டும் அதைப்பற்றி ஆலோசித்துக் கொண்டோ பேசிக்கொண்டோ இருக்கிறாய் என்பதுதான். நடப்பவை எல்லாம் நன்மைக்கே என எடுத்துக்கொள். நீ கவலை கொள்ளாதே, நம்பிக்கையோடு செயல்படு. உன்னோடு உன் சேர்மன் தெய்வம் நான் இருக்கிறேன். நிழலாக எப்போதும் இருப்பேன். நீ செல்லமிடமெல்லாம் உனக்காக நான் இருப்பேன். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். நீ நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். ஓம் ஸ்ரீ சேர்மா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ சேர்மா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ அருணாச்சல சுவாமி போற்றி போற்றி.